குருவே சரணம். சொல்லுக்குச் சொல்லும் வல்லீரோ சுடாத சொல்லும் சுதன் திருவடிக்கே. ஆற்றிட இன்பம் தரும் ஆதரவும் என்னுள் ஏற்றிடாய் எப்பொழுதும் எம்பும் திருநாமமாய். விட்டுச் செல்ல வரவு செலவு உண்டோ விடாது பிடித்த பிழையும் பொய்த்தருளுமோ. நினைக்க நினைக்க நீங்கிடா இன்பம் நிறைவேறினாலும் நிலபயன் விடுமோ. அளக்க வியந்தும் அப்பன் அதிலிருவும் சிலிர்க்க வேண்டும் சிரசின் தூய்மை அசைக்க முடியா அருளும் நீளவே அனைத்தும் அயர்ந்து தொனிக்குமே ஐயன் திருவடி மலர்வோர்க்கு. பிறக்கும் புனிதம் பிறப்பின் முன் ஏற்கும் பழைமை அவனறியாது அவர்களிடம் மலர்வதும் மாய்வதும் மாதவன் துணையிருப்ப துறக்கும் துன்பம் வினையேற்றிய விண்பயன் ஆள அனுபவித்து ஓங்கும் உயிர் நிறைந்தார் மலரடி பேண. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.